தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆசி பெற்ற சின்னம் அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, நமது வெற்றி சின்னம். அன்பான தோழர்களே, உறவுகளே, இப்போது நம்மிடையே கவிஞர் காசுமுத்து மாணிக்கம் அவர்கள் பரப்புரையை நிகழ்த்துவார்கள்.
தொல் திருமா அவரை போல் நாடாளுமன்ற உறுப்பினர் நமக்கு வருமா? அள்ளி அள்ளி கொடுப்பது அவரின் பழக்கம். திராவிட கழகங்களை சொல்லி சொல்லி இருப்பதனுடைய வணக்கம். அவரை அமைச்சராக்கி பார்ப்பதானே என்னுடைய ஒரே முழக்கம். அகன்ற அன்பிலை சொன்னால் அகன்றதில் பிடித்தது வானை, இனிப்பதில் பிடித்தது தேனை, துள்ளுவதில் பிடித்தது மானை, வாக்காளர்களுக்கு சின்னத்தில் பிடித்தது பானை. இந்த பானை சிலர் சொல்லுகிறார்கள் நான் உடைத்து விட்டு வருவேன் என்று. பானை இது ஏழைகள் பசி தீர்க்கின்ற பொங்கல் பானை. இந்த பானை குழந்தைகளுக்கு பசி தீர்க்கின்ற பால் பானை. இந்த பானை இந்த பட்டத்து யானையுடைய சின்னம் தான் அந்த பானை. ஆகவே இங்கே வாரிசு அரசியல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அந்த அம்மா தேர்தல் நிற்கிறாங்க தர்மபுரியில. அவங்க அண்ணன் எம்பி, அவங்க புருஷ எம்பி, அவங்க அப்பா முன்னாள் எம்பி. ஆனா இவங்களும் நிப்பாங்களா எம்பி? ஏண்டா ஒருத்தனுக்கே எம்பி இல்ல, புருஷனு எம்பி, பொண்டாட்டி எம்பி, ஆனா அது குடும்ப அரசியல் இல்லையா? இப்படிப்பட்ட ஏமாறுறதுக்கெல்லாம் யாரும் தயாரா இல்ல. உனக்கு ஓட்டு கேட்கறதுக்கு அன்புமணி ராமதாசுடைய மகள்லாம் வருது. ஆனா எங்க தலைவருக்கு யாருமே வரல. ஏன்னா அவருக்கு பெண்ணை மணக்கல, அவர் பெண்ணை மணக்கல, இந்த மண்ணை மணந்தவர். அவருக்கு கேட்பதற்கு சௌமியாவுக்கு வாக்கு கேட்பதற்கு அவருடைய மகன்கள் வரலாம். ஆனால் எங்கள் தலைவருக்கு வாக்கு கேட்பதற்கு லட்சம் லட்சம் மக்கள் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள். ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். இந்திய அளவில் தேர்தல் நடக்கிறது. இந்திய கூட்டணியின் சார்பாக ஒவ்வொரு தலைவர் நிற்கிறார். ஒண்ணு தலைவர் நிற்கிறாங்க, இல்லாட்டி நிற்பதற்கு வழி இல்லாம தலைவரா இருக்கிறாங்க. ஆனா இந்திய கூட்டணி சார்பாக அருமை அண்ணன் தங்க தளபதி இருக்கிறார் என்றால் அவர் பாராளுமன்றத்தில் இல்லை, நிற்கவில்லை. காங்கிரஸ் கட்சி ராகுல் அவர்கள் கேரளாவில் நிற்கலாம், இங்கே நிற்கவில்லை. ஆனால் ஒரு தலைவராக இருந்து வேட்பாளராக இருக்கிறார் என்று சொன்னால் அது அருமை அண்ணன் தோர் திருமாவளவன் அவர்கள் தான். அது சிதம்பரத்தில் மட்டும்தான். கண்ணுக்கு மை பிடிக்கும், கவிதைக்கு பொய் பிடிக்கும், கன்னத்தில் குழி பிடிக்கும் இருக்கின்ற சிதம்பரம் மக்களுக்கெல்லாம் அருமை அண்ணன் திருமா என்றால் ரொம்ப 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 பிடிக்கும்.
அவருடைய பானை சின்னம் தான் வெற்றியை பிடிக்கும் பிடிக்கும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்கள் இப்பொழுது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கு ஆடை போர்த்தி அன்பை வெளிப்படுத்துகிறார். இளம் புயல் எழுச்சி நாயகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இளம் புயல் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். அன்பு உறவுகளே, உங்கள் கொடிகளை கொஞ்சம் தாழ்த்தினால் திரண்டிருப்பது ஆயிரம் அல்ல லட்சக்கணக்கில் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுபெரும் தலைவர் கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். அண்ணா வேல்முருகன், நீங்க சொன்னாதான் கேட்பாங்க, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் கொடிகளை தாழ்த்த சொல்லுங்க. கொஞ்சம் கொடிகளை அப்படியே கொஞ்சம் தாழ்த்த, அப்படியே கூடி இருக்கிறது பெரிய கூட்டம் இருக்கு.
அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் ஆற்றல் மிகு சட்டமன்ற உறுப்பினருமான தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் உங்களிடையே அதற்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் தேர்தல் வியூகத்தின் தலைவருமான அருமை தோழர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் உங்களிடையே பரப்புரை நிகழ்த்துவார்.
எல்லோருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயிர் நாடி எல்லா தொண்டர்களுக்கும் வணக்கம். எழுச்சிமிகு தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் வணக்கம். வேல்முருகன் அண்ணன் என்று மேடையில் இருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு ஸ்ரீதர் வாண்டையர் அண்ணன் கூட தான் இப்ப ஜெயங்கொண்டத்துல முடிச்சுட்டு வந்திருக்கோம். அதாவது ஜெயங்கொண்டத்துல அண்ணன் பேசும்போது, ஸ்ரீதர் வாண்டையர் அண்ணன் பேசும்போது சமூக நீதினா என்னன்னு பேசினாரு. அதாவது ஜாதி இல்ல மதம் இல்ல, சிதம்பரத்துல தமிழ்நாடு ஃபுல்லா ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒரு குரலா வந்து ஸ்ரீதர் வாண்டையர் அமிச்சாரு. சோ அந்த அளவுக்கு சிதம்பரத்துல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது அங்க வந்தா வந்து அவர் தோத்துருவாரு அப்படின்னு வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க பிஜேபி சார்ந்தவங்களே. இன்னைக்கு எத்தனை லட்சம் ஓட்டுல நம்ம ஜெயிக்க போறோங்கிறதா இன்னைக்கு வந்து விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு லட்சம் ஓட்டா ரெண்டு லட்சம் ஓட்டாங்கிற ஒரு விவாதம் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் அவர்கள் அண்ணன் சொன்ன மாதிரிதான், குடும்பம் இல்ல, அவருடைய உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு. இன்னைக்கு ஜெயங்கொண்டத்துல நான் பேசும்போது கூட சொன்னதுதான், முன்னாடி எல்லாம் சிதம்பரத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப அண்ணன் ஏன் வரலன்னு கேக்குறாங்க. ஏன்பா வர மாட்டேங்கிறீங்க, எங்களை வந்து பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மாற்றம் இருக்கு. அதுதான் பெரியார் கண்ட மிகப்பெரிய சமூக நீதி. சோ நேரத்தின் அருமை கருதி உங்கள் சின்னம், உங்கள் சின்னம் எழுச்சி தமிழருடைய சின்னம், அம்பேத்கர் அவர்களுடைய சின்னம், பெரியார் அவர்களுடைய சின்னம், அண்ணன் வேல்முருகனுடைய சின்னம், தளபதி அவர்களுடைய சின்னம், காங்கிரஸ் கட்சியுடைய சின்னம், கூட்டணி கட்சியுடைய இந்தியா கட்சியுடைய எல்லாத்துடைய சின்னம் பானை வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் மூவாயிரம் ஓட்டு இல்ல, இன்னைக்கு ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேல மிகப்பெரிய வெற்றி பெறுவார் தலைவர் அவர்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மிகப்பெரிய குறிக்கோள் அண்ணனுடைய நாற்பது வருட உழைப்பு. நம்ம பானை சின்னத்தை நிரந்தரமான சின்னமாக இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல இருந்து நம்ம உருவாக்க போறோம் நம்ம. ஆனா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. நிறைய இடத்துல வந்து லாஸ்ட் டைம் வந்து நம்ம மூணு மூவாயிரம் ஓட்டுக்கான காரணம் நிறைய இடத்துல வந்து பெண்கள் வந்து ஓட்டு போடாதது. இந்த வருஷம் நம்ம வந்து கண்டிப்பா எல்லாரும் போய் ஓட்டு போட வச்சுட்டாலே ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேல நம்ம வெற்றி பெறுவோம். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம் எழுச்சி தமிழோட சின்னம். நன்றி, வணக்கம்.
ரெண்டு நிமிஷம். ஹலோ, தலைவர் அவர்கள் மேடை ஏறுவதற்கு முன்பு இங்கு பேசிய ஐயா வாண்டையார் அவர்கள் பானை சின்னத்தை ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பது என் கடமை என்று உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் ஆற்றல் கொண்ட சட்டமன்ற உறுப்பினருமான தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் உங்களுடைய பரப்புரை நிகழ்த்துவார்கள்.
அலைகடலென திரண்டிருக்கிற தமிழ் உறவுகளே, இந்த மாபெரும் தமிழ் கூடலின் மையமாய் விளங்கிக் கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களே, இந்த மாபெரும் தமிழர் கூடலை தில்லை நகரின் நான்கு வீதிகளின் வழியாக வழிநடத்திக் கொண்டிருக்கிற வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்விலே எம்மோடு இணைந்து முந்திரி காட்டுக்கே உரிய கள்ளம் கபடமற்ற அந்த தமிழ் பாசத்தை வெளிப்படுத்தியவாறு ஆற்றல் மிகுந்த இளம் தலைவராய் நம்மோடு வலம் வந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் இளம் புயல் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, இந்த மாபெரும் மேடையை எழுப்பி இந்த மேடையிலே தான் எழுச்சி தமிழர் வந்து தனது உரையை பதிவு செய்து நிறைவு செய்ய வேண்டும் என்கிற அன்புணர்வோடு, பாச உணர்வோடு, ஒரு மூத்த அண்ணனுக்குரிய கடமை உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் அன்பு உறவுகளை, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்த நண்பர்களே, கண்ணு கட்டிய தூரம் வரை கடலென அணிதிரண்டிருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அருமை உறவுகளே, இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே நடக்கிற போட்டியை தேர்தல் என்று நாம் வைத்துக் கொள்வோம். ஆனால் ஒரு பகை சக்திக்கும் பகை சக்தியை வீழ்த்த வேண்டும் என்று விரும்புகிற தேச உணர்வுடைய ஜனநாயக சக்திக்கும் இடையிலே நடக்கிற ஒரு போராட்டத்தை தேர்தல் என்று சொல்ல முடியாது. இங்கே எதிர்கட்சியாக நின்று கொண்டிருக்கிற பாஜக, எதிரணியில் இருக்கிற பாஜக ஒரு அரசியல் கட்சி அல்ல. ஒரு அரசியல் கட்சி என்கிற முகமூடியை அணிந்திருக்கிற உலகின் மிக மோசமான ஒரு பயங்கரவாத இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே உலக வரலாற்றிலே காண்பதற்கு கொடூரமாக அடையாளப்படுத்தப்பட்ட ஜெர்மனியை சார்ந்த சர்வாதிகாரி ஹிட்லர் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இந்த மோசமான ஹிட்லருடைய தத்துவங்களை பின்பற்றி சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை தூண்டுவதன் மூலமாக பெரும்பான்மை மக்களை ஒரு வகுப்புவாத உணர்வுக்குள் அணிதிரட்ட முடியும் என்கிற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தேசபக்தி என்கிற ஒரு அளவுகோலை ஒரு அதீத தேசபக்தியாக மாற்றி பழம்பெருமையை பேசி மக்களை பழமைவாதத்துக்குள் தள்ளுகிற அதே அணுகுமுறையை பின்பற்றி இந்தியாவிலே உருவாகி இருக்கிற ஒரு பயங்கரவாத இயக்கம்தான் ஆர் எஸ் எஸ் சங்பரிவார கும்பல் அமைத்திருக்கிற ஆர் எஸ் எஸ் என்கிற இயக்கம். அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய ஒரு அரசியல் பிரிவாக இருக்கிற பாஜகவுக்கு எதிராகத்தான் இன்று இந்தியாவிலே இருக்கிற பல மாநிலங்கள் கொடிபிடித்திருந்தாலும் கூட ஆர் எஸ் எஸ் ஆல் பாஜகவால் காலூன்ற முடியாத ஒரு மண் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்தியாவிற்கு தெற்கே இருக்கிற தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை எதிர்த்தவர்கள் எதை எதையோ செய்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்குள் அவர்களால் கால் பதிக்க முடியவில்லை. அதற்கு காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் இந்த மண்ணிலே உழைத்த உழைப்பு, பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் இந்த மண்ணிலே உழைத்த உழைப்பு, அறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் இந்த மண்ணிலே உருவாக்கிய சமூக நீதி கொள்கைகள், அந்த சமூக நீதி கொள்கையின் விளைவாக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி இன்று உருவாக்கி தருகிற பல்வேறு அரசு நலத்திட்டங்கள், இவையெல்லாம் அனைத்து மக்களையும் தரம் உயர்த்துகிறது, மேல் உயர்த்துகிறது. ஆகவே இவற்றை பார்த்து சகித்துக் கொள்ள முடியாத பாசிச பாஜக அரசு தமிழகத்திற்கு எதிராக தனது கொடும் குறியை வைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை இங்கே கட்டமைத்திருக்கிறார்கள். இந்த வலிமையான கூட்டணி நாற்பது தொகுதிகளில் களமிறங்கி பாடாற்றிக் கொண்டிருக்கிறது. சிதம்பரத்திலே எழுச்சி தமிழர் தனக்கென வாழாமல் தமிழ் சமூகத்திற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிற மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்கள் இதோ நம் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறார். அந்த தமிழ் உணர்வை அள்ளி பருகிய வண்ணம் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் இளம்புயல் வேல்முருகன் கரம் கோர்த்திருக்கிறார். காண்பதற்கு ஒரு அரிய காட்சி, ஒரு வரலாற்று காட்சி. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த காட்சியை எண்ணி பார்க்க முடியுமா? மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் இங்கே ஒரு மூத்த அண்ணனாக கரங்களை நீட்டி அழைக்க, இதோ இளைய சகோதரனாக இளம்புயல் வேல்முருகன் கரம் கோர்த்து வர அண்ணன் திருமா இந்த மேடையின் மையத்திலே அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் தமிழர்களின் சமூக நீதிக்கான உணர்வு. ஆகவே அருமை உணர்வு உறவுகளே, நாம் அணிதிரண்டு நிற்போம். இந்த இரண்டு நாள் நடப்பது தேர்தல் பணியல்ல. பாசிச பாஜக தமிழ்நாட்டிற்குள்ளே காலடி எடுத்து வைக்க முடியாது என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே ஐந்து லட்சம் ஆறு லட்சம் என லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே பானை சின்னத்தை வெற்றி பெறச் செய்வதற்கு பாடாற்றுகிற அன்பு தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வணக்கத்தை, நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை, கண்ணீர் நிறைந்த வணக்கத்தை, வாழ்நாளில் ஒருபோதும் இந்த நன்றியை மறக்க மாட்டோம் என்கிற உறுதிமொழியுடன் கூடிய வணக்கத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். உரத்து சொல்வோம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தமிழர்களின் சின்னம். நன்றி.
Hello hello. ஈழத்தின் வன்னிக்காடு என்றால்.